Siddhar Boomi.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். வஸ்திர தானம், வஸ்திர தானம் யாருக்கெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய நண்பர்களுக்கு இருக்குது. சிலர் வந்து இந்த லக்ன நட்சத்திர புள்ளி போகும்போது வஸ்திர தானம் செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. எல்லா காலங்கள்லையும் வஸ்திர தானம் செய்யலாமானா கண்டிப்பாக செய்யலாம். சிலர் வந்து உணவு தானம் அப்படிங்கிறது செய்யணும். சிலர் வந்து கோதுமை தானம் அப்படிங்கிறது செய்யணும். சிலர் தானம் செய்யவே கூடாது, அதை நம்ம உணவாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த பொருட்களை இவங்க வாங்கி கொடுக்கறது சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறதை நம்ம சொல்லுவோம். அவங்களுடைய கிரகம் அவங்க ஜாதகத்துல அமர்ந்த நிலை அனுசரிச்சு தான். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருக்குது, அவங்க வந்து இந்த கார்த்திகை மாசத்துல பிறந்தாங்க அப்படின்னா இவங்க கோதுமையை வந்து யாருக்கும் வாங்கி கொடுக்கக்கூடாது, தானமாக கொடுக்கக்கூடாது. இது வந்து அவங்க ஜாதகத்தோட அமைப்பு. அக்ஷய லக்னம் மேஷ லக்னமாக இருக்கும்போது அவங்க தற்போது கோதுமை யாருக்காட்டி தானம் பண்ணுனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கே பிரச்சனை இருக்குமா, இல்லைன்னா கோதுமை தானம் பண்ணுறதுனால அவங்க பிரச்சனைகள் தீருமானா கண்டிப்பாக கிடையாது. அதில் எந்த ஒரு லாபமும் எந்த ஒரு செயலும் கிடையாது. அவங்க அதை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. இதே இது அவங்க அக்ஷய லக்னம் ரிஷப லக்னமாக இருக்குது, இவங்க வந்து குங்குமம் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அக்ஷய லக்னம் ரிஷப லக்னமாக செல்லும்போது இவர்கள் குங்குமம் வாங்கி கோவிலுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா இந்த தாழம்பூன்னு சொல்லுவோம், தாழம்பூ குங்குமம் வாங்கி கொடுப்பது சுவாமிக்கு அபிஷேகத்துக்கோ இல்லைன்னா கொஞ்சோண்டு ஒரு பாக்கெட் குங்குமம் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். எந்த குங்குமம் ஆனாலும் சரி, தாழம்பூ குங்குமம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதை வீடுகளில் எல்லா பெண்கள் பெண்மணிகளையும் யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னா பண்ணுறாங்க. அதை செய்யலாமா அப்படின்னா கண்டிப்பாக செய்யலாம். சிலர் வந்து இந்த மீன லக்னம் அக்ஷய லக்னமாக போகும்போது இந்த கோமாதா தானம்னு சொல்லுவோம், பசு வாங்கி தானம் பண்ணணும். இன்னைக்கு நமக்கு வருமானத்திற்கே போகாது, காணாது, பசு எப்படி வாங்கி தானம் பண்ண முடியும்? அப்போ இந்த குட்டி கோமாதா சிலையை வாங்கி தானம் பண்றதுனால அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குமானா அவங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் அப்படிங்கிறது அங்க இருக்கும். அதே அந்த லக்னத்திற்கு விரையாதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் அவங்க ஜாதகத்துல, உதாரணமாக சொல்கிறேன், மேஷ ராசியில இருந்தது மீன லக்னக்காரங்களுக்கு அப்படின்னா இவங்க கோமாதா சிலையை தானம் கொடுக்க கூடாது, அவர்கள் அதை வாங்கி வைத்து பூஜை செய்வது அப்படிங்கிறது சிறப்பு. இதே மாதிரிதான் வஸ்திர தானம் யாரெல்லாம் செய்யலாம்? வஸ்திர தானம் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னக்காரங்க வஸ்திர தானம் அப்படிங்கிறது பண்ணலாம். நல்லா இருக்குமானா தாராளமாக நல்லா இருக்கும், கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த மிதுன லக்னக்காரங்க ரெண்டா வாங்கி கொடுக்கணும். எந்த ஒரு பொருளையும் ரெண்டா வாங்கி கொடுக்கணும்னு சொல்லுவோம். இப்போ ஒரு புடவை வாங்கி கொடுத்தாங்கன்னா ரெண்டு புடவையா வாங்கி கொடுங்க அப்படிங்கிறத சொல்லுவோம். சிலர் இவங்க கோவில்களுக்கு புடவை வாங்கி கொடுப்பாங்க. மிதுன லக்னக்காரங்க அம்மனுக்கு புடவை வாங்கி கொடுக்கறது இந்த வருமானத்தை உயர்த்த செய்யக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். அப்போ அவங்கள்ட்ட சொல்லுவோம், என்ன சொல்லுவோம்னா ரெட்டை புடவையா வாங்கி கொடுங்க. ஒரு காட்டன் சாரீ எடுத்தனாலுமே ரெண்டு காட்டனாக வாங்கி கொடுங்க அம்மனுக்கு, அது ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். இதே இது ஒரு கன்னியா பெண்ணுக்கு ஏதாட்டி வஸ்திரம் வச்சு கொடுக்குறீங்கன்னா ரெண்டு கன்னியா பெண்ணுக்கா வச்சு கொடுங்க, ஒரு குழந்தைக்கா கொடுக்காதீங்க அப்படிங்கிறது சொல்லுவோம். இந்த இது இவங்க செய்யலாமான்னா கண்டிப்பாக இவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி கன்னியா லக்னம் ஒருத்தங்களுக்கு போகுது அப்படின்னாலுமே இவங்களுமே ரெ ரெண்டு இதாக செய்வது அப்படிங்கிறது நல்லாயிருக்கும். இது இவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு பலனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும்னு சொல்லுவோம். சில லக்னக்காரங்கள் போகும்போது வஸ்திர தானமாகனாலும் சரி, ஒரு பொருள் தானம் கொடுப்பதானாலும் சரி, இரண்டாக செய்வது அப்படிங்கிறது அவங்களுக்கு இரட்டை பலனை கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். அவங்க ஜாதகத்தோட அமைப்பு அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா பேனா வாங்குவாங்க, டக்குன்னு அஞ்சு பேனா வாங்கிட்டு ரெண்டு பேனா எடுத்து கொடுப்பாங்க. அந்த அந்த மூணாம் பாவகம் தொடர்புடையது அவங்களுக்கு சில லக்னங்கள் போகும்போது இந்த இடத்துல இருக்கும்போது தான் அவங்க ரெண்டா கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா காசு எடுப்பாங்க, ஒரு நோட்டு எடுக்கிறதுக்கு பதிலா ரெண்டு நோட்டு எடுத்து கொடுப்பாங்க. அது அவங்களுக்கு சம்மந்தப்படுமானா கண்டிப்பாக சம்மந்தப்படும். நீங்களே அதை உணர்வீங்க, நம்ம எப்படி கொடுக்குறோம் ஒரு ஆளுக்கு, ஒரு நபருக்கு, அது ஒன்றாக இருக்கிறதா இரண்டாக இருக்கிறதா அப்படிங்கிறது. அக்ஷய லக்ன பத்ததியில இதெல்லாம் சொல்ல முடியுமா? இதுவும் ஒரு பரிகாரமானா கண்டிப்பாக இதுவும் ஒரு பரிகாரம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. நன்றி.
Siddhar Boomi.